Ithal theendum un vaasam Sankareswari அத்தியாயம் 19. தான் அழைத்ததும் வந்துவிட்டாளே என்ற எண்ணத்தில் முகிலன் சந்தோஷமாக முன்னே வர, பின்னே வந்த இளவரசி நேராக தனஞ்சயனின் முன்னே சென்று நின்றாள். தனஞ்சயனும் இளவரசியும் ஒருத்தருக்கொருத்தர் பார்த்து கொண்டு ஒரு வார்த்தை தான் பேசினர். இருந்தும் அவளின் முகத்தில் இருந்த பொலிவு அவன் சென்றதும் மறைந்ததை கண்டு கொண்டான். தவறாக கூட அவனின் முன்னே சென்று நின்றிருக்கலாம் என நினைத்து முகிலன் அவளை நோக்கி நகர அதற்குள் அவனின் பின்னே அவளோ சென்றிருந்தாள். பின் பிரசாதம் கொடுக்கும் நொடியும் காரணமே இன்றி இளவரசி மன்னிப்பு கேட்கவே குழம்பினான். தன் நண்பனுக்கும் இவளுக்கும் என்ன சம்பந்தம்? இரு குடும்பத்தினருக்கும் பேச்சுவார்த்தை இல்லை என்பது தெரியும். பின் ஏன் இவள் இப்படி பார்க்கிறாள் அவனை? அன்றோடு அந்த குழப்பம் தீராது நாட்கள் கடக்க அதனையே நினைத்தான். இளவரசியின் மனதில் தனஞ்சயன் இருக்கிறான் என்பதை அவனின் வீட்டிற்கு செல்லும் நொடிதான் எதிர் வீட்டில் அமர்ந்து காணும் இளவரசியை வைத்து அறிந்து கொண்டான். ஒரு நாள் கல்லூரி பேருந்து வராமல் போக டவுனுக்கு செல்லும் பேருந்தில் தோழிகளோடு பேசிக்கொண்டே போகும்போது தனஞ்சயனை வைத்து இளவரசியை கிண்டல் செய்ய அவளோ வெக்கமோடு சினுங்க அங்கிருந்த முகிலனை இவர்கள் கவனிக்கவில்லை. கார்முகிலன் என்ற ஒருவன் அந்த ஊரில் இருக்கிறான் என்பதை இந்த பெண்களுக்கு தெரியாது. பின் எப்படி பேருந்தில் வரும்போது தெரிந்திருக்கும்? முகிலனால் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது வேதனை கொண்டான். தன்னவளை நண்பனுக்கு விட்டுத்தர மனமில்லை. இருந்தும் அவளின் மகிழ்ச்சிதானே முக்கியம். அதைவிட தான் சென்று பெண் கேட்க என்ன தகுதி இருக்கிறது? இதே அவர்கள் இருவரும் என்றால் தகுதி அந்தஸ்து இரண்டிலும் ஒன்றானவர்கள். இளவரசி தனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அவளின் நினைவுகள் மட்டுமே போதுமென முடிவெடுத்து நாட்களை கடத்த தனஞ்சயனை அவள் பார்க்கிறாள் என்பது அவனுக்கு தெரியாது. ஆனால் உடனிருந்த முகிலனுக்கு தெரிய உதவவும் முடியாது, ஏற்கவும் முடியாது நடுநிலையில் நின்றான். இப்படியே வருடங்கள் கடந்து இந்த யுகமும் வந்துவிட ஊருக்கு சென்ற தனஞ்சயன் திருமணம் செய்து கொண்டு வருவான் என்பதை முகிலனால் நம்ப இயலாது போனது. அப்போது கூட தன்னவள் நினைவுதான். தன்னாலே இந்த அதிர்ச்சியை ஏற்க முடியாத போது அவள் எப்படி ஏற்க முடியும்? தன் தந்தையின் மூலம் அவளின் கைபேசியும் கைக்கு வர அதனை சரி செய்த பின் தான் தெரிந்தது எத்தகைய நேசத்தை தனஞ்சயனின் மீது வைத்திருக்கிறாள் என்று. அவனின் புகைப்படத்தை விட அவனின் புகைப்படம் தான் அதிகம் கைபேசியில் நிறைந்திருந்தது. தனஞ்சயனுக்கு இப்படி ஒரு பெண் தன்னை பார்க்கிறாள், விரும்புகிறாள் என்பது கூட தெரியாது. அவன் போக்கில் அவன் சென்றுவிட காதலின் வலி என்னவென்று அறிந்த முகிலனுக்குத்தான் இதனை ஏற்க முடியவில்லை. ஜோடியாக இருவரையும் இறக்கிவிட்ட நொடியே வள்ளி இதனை கூறியிருப்பாள் என்று நினைத்திருக்க இன்றுதான் தெரிய வர, முட்டாள் பெண் இப்படியா முடிவெடுப்பாள்? திடமாக இருப்பவர்கள் கூட காதல் என்று வந்து கோழையாகிதானே விடுகிறார்கள். அதே போல்தான் இவளுமே.
பிள்ளையாரப்பா, எப்படியாவது என் இளவரசியை காப்பாத்திருப்பா. அவ எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அவ உயிரோட சந்தோஷமா வாழணும். எனக்காக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணு பிள்ளையாரப்பா, கடவுளே. வாய் திறந்து மனமுருகி வேண்டிக் கொண்டு கோவிலை விட்டு வெளியேறினான். 15 நிமிடம் கழித்து தனஞ்சயன் வைத்திருந்த டிராவல்ஸ்க்கு ஆட்டோவில் வந்து இறங்கியவனும் தன்னை சரி செய்து கொண்டு உள்ளே நுழைந்தான். மரத்தடியில் இருந்த இருக்கையில் தனஞ்சயன் அமர்ந்திருக்க அவனை காணாது நேராக அலுவலகர் அறை நோக்கி சென்ற நண்பனை கண்டு கொண்டான். அடே மாப்பிள, நான் இங்க இருக்கேன்டா என்று பின்னே தான் திரும்பி அவன் அருகே வந்தான். என்னாச்சு, உன் முகமே சரியில்லையே, வீட்டில் எதுவும் பிரச்சனையாடா? இல்லை. ஏய், என்கிட்ட சொல்ல மாட்டேயா என்ன? எங்க பரசுராம் பண்ணையாரையா பொண்ணு இருக்குல்ல, மொபைல் உடஞ்சி போச்சுன்னு என்கிட்ட சரி பண்ண கொடுத்துருந்தாங்க. ரெடி பண்ணி முடிச்சுட்டு இன்னைக்கு வீட்டுக்கு கொடுக்க போனப்ப அந்த பொண்ணு தூக்கு போட்டுக்குச்சுடா. அவங்க அம்மா மட்டும் தனியாக இருக்க வேற வழி இல்லாமல் காப்பாற்றி இங்கே ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வந்து சேர்த்தேன். எதுக்கு அப்படி பண்ணுச்சா? இப்போ எப்படிடா இருக்கு அந்த பொண்ணு? சின்ன பிள்ளைக்கு தூக்கு போடுற அளவுக்கு என்ன பிரச்சனையா? தெரியாது, இன்னும் டாக்டர் உறுதியாக எந்த முடிவும் சொல்லலை. நீ யார்கிட்டையும் சொல்லிக்காத, வயசு பொண்ணு விஷயம். எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைடா. நான் யார்கிட்ட போய் சொல்ல போகிறேன்? சும்மாவே அந்த குடும்பத்துக்கும் எங்களுக்கு ஆகாது. இதில் இந்த விஷயத்தை நான் பரப்பி விட்டா அவ்வளவுதான். சரி, சாவியை கொடு, நம்ம வேலையை பார்ப்போம் என கூறி அறையின் சாவியை வாங்கி கொண்டு அங்கிருந்து சென்றான். இவனால தான் அந்த புள்ள உயிருக்கே போராடுது, அது கூட தெரியல. தெரியாதது நல்லதுதான். உனக்கு இப்போதான் புது வாழ்க்கை ஆரம்பிச்சுக்கடா. அப்புறம் இந்த விஷயம் தெரிஞ்சு சரி பண்ணுறதுன்னு சொல்லி எதையாவது பண்ணி பிரச்சனை ஆகவா மனதுக்குள் நினைத்து கொண்டான் கார்முகிலன். நேரங்கள் சென்று மாலை நேரம் வந்துவிட ஒவ்வொருவராக இளவரசியிடம் பேச்சு கொடுத்து கொண்டே இருந்தனர். அவளுக்கு நினைவு திரும்ப முயற்சி செய்தனர். இன்னும் ஆழ்ந்த மயக்கத்தில் தான் இருந்தாள். தன் தோழி திடீரென வரவில்லையே, என்ன ஆயிற்று? ஊருக்கு விஷயம் தெரிய அவளுக்கும் தெரிஞ்சிருக்குமோ? ஆனால் எதுவும் கவலையில் இருப்பாளா என்ன என்ற எண்ணத்தில் கல்லூரி முடிந்து வெளியே வந்த வள்ளி காவேரியிடம் புலம்பினாள். இப்போ என்னடி பண்ணுறது? பஸ்ஸை விட்டு இறங்கி அவங்க வீட்டுக்கு போயிட்டு நம்மளோட வீட்டுக்கு போகலாம். அவங்க அப்பா அம்மா கேட்டால் நம்ம என்ன சொல்ல சொல்கிற? சாயங்கால நேரம் அவங்க வேற இருப்பாங்களேடி அவங்க வீட்டில். ஆமாம், இது வீட்டுக்கு போய் அவகிட்ட பேசினாலும் சந்தேகம் வந்துடும். பேசாமல் ஒன்று பண்ணலாம், அந்த மெடிக்கலில் இருக்கிற லேண்ட்லைன்லேருந்து கால் பண்ணி இப்போவே பேசிடுவோம். அவளோட மொபைல் நேற்றே சரியாகி வந்துடும்னு சொல்லிக்கிட்டு இருந்தால. இதுவும் நல்ல யோசனையாக தான் இருக்குது. இங்கே வச்சுன்னா பயம் இல்லாமல் ஃப்ரீயாக பேசலாம் வா என கூறி தோழிகள் இருவரும் அருகில் இருந்த மெடிக்கலில் டெலிஃபோன் பூத் இருக்கவே அங்கே சென்றனர். இளவரசியின் கைபேசி எண்ணிற்கு அழைக்க அதுவோ மருத்துவமனையில் இருந்த அவளின் அன்னை அன்னலட்சுமியிடம் இருந்தது. புது நம்பரிலிருந்து அழைப்பு வந்ததும் அன்னலட்சுமி அழுகையை துடைத்து கொண்டு, எடுத்து, ஹலோ, யார் பேசுறீங்க என்கவே, அம்மா நான் வள்ளி பேசுகிறேன், இளவரசியோட ஃப்ரெண்டு. நீ ஆமா சொல்லுமா. இன்னைக்கு இளவரசி காலேஜுக்கு வரலையே, அதான் என்னன்னு கேட்கலான்னு கால் பண்ணேம்மா. வேற ஒன்றும் இல்லைம்மா, அவள் இருக்காளா என்றதும் கட்டுப்படுத்த முடியாது அழுது விட்டார். என்னாச்சுமா, எதுக்கு அழுகுறீங்க? இளவரசி எங்க? அவ இப்போ மூச்சு பேச்சு இல்லாமல் எங்களை பார்க்க கூட முடியாமல் ஹாஸ்பிட்டலில் கிடக்காமா வேதனையோடு கூறவே தாங்கள் நினைத்தது சரியாகி போனதில் தோழிகள் இருவரும் வருந்தினர். என்னம்மா சொல்றீங்க? நேற்று கூட நல்லா தானே இருந்தா? எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க சொல்லுங்க, நாங்கள் உடனே வரணும். எப்படியும் பக்கத்து டவுன் என்றால் இங்கு தான் இருக்க வேண்டும், இங்குதான் வைத்திருப்பார்கள் என்பது தெரிந்தே கேட்டனர். தோழிகள் பேசினாலாவது நினைவு திரும்புமோ என்ற நினைப்பில் மருத்துவமனை பெயரினை கூற உடனே வருகிறேன் என கூறி அழைப்பினை துண்டித்தார்கள். லூசாடி இவ, கூறுகட்டத்தனமா புசுக்குன்னு யோசிக்காம இப்படி பண்ணி வச்சிருக்கா. அந்த அண்ணன் மேலே அம்புட்டு ஆசை வச்சுக்கும் போது நினைச்சேன்டி நான் இந்த விஷயத்தை எப்படி தாங்க போறாளான்னு. இப்போ பாரு, வா பக்கத்தில் தானே மினி பஸ் ஏறி உடனே போகலாம் என கூறி இருவரும் பேருந்து நிறுத்தம் வந்து மினி பஸ் ஏறி சென்றனர். அன்னலட்சுமி மறுபடியும் அறைக்குள் வர, யாருமா போனல? சொக்கலிங்கம் தாத்தா கேட்க, அவ கூட படிக்கிற நம்ம ஊர் பிள்ளைங்க தான் மாமா, என்னாச்சுன்னு கேட்டால் நான் வர சொல்லியிருக்கேன், அதுக்கு வந்து பேசினாலாவது கண் விழிக்காலான்னு பார்க்கலாம். இவளுக்கு அப்படி என்னத்தான் பிரச்சனை? எந்த குறையும் இல்லாமல் தானே தான் நம்ம வளர்த்தோம். வீட்டில் பிரச்சனை இல்லை, ஒருவேளை காலேஜில் படிக்கிற பிள்ளைகளோட எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ? அந்த பிள்ளைங்க வருது இல்லை, இப்போ கேட்போம் என்று பரசுராமன் கூறி தன் மகளை நினைவுக்கு கொண்டு வர முயற்சித்தார். நேரம் சென்று வள்ளி காவேரி இருவரும் மருத்துவமனைக்கு வந்து விசாரித்து உள்ளே வர, அம்மா இளவரசிக்கு என்னாச்சு கேட்டவாறு அருகில் வந்தனர். வாங்கம்மா, பாதகத்தி மக என்ன பிரச்சனைன்னு தெரியாம இப்படி பண்ணி புட்டாத்தா. முந்தானையால் முகத்தை மூடி அழ அங்கே வந்த செவிலி பெண்கள் அதிக பேர் இருக்கக்கூடாது என்று கூறினர். ஏதாவது பேசி இவளை கண்ணு முழிக்க வைக பிள்ளைகளா, இல்லைனா இவளோட உயிருக்கே ஆபத்தாயிருமா, நாங்கள் செத்த நேரம் வெளியில இருக்கோம் என கூறி அவளின் வீட்டார்கள் சென்றுவிட இளவரசியின் கரத்தினை அழுகையோடு பற்றினர். ஏண்டி இப்படி பண்ண? எங்க எல்லாரையும் விட்டுட்டு போக உனக்கு எப்படி மனசு வந்தது? அப்படி என்னுடைய உனக்கு குறைன்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க நீ? வேற ஒருத்தியை கட்டிக்கிட்டதுக்கு அந்த அண்ணன் தான் வருந்தணுமே தவிர நீ ஏண்டி இப்படி பண்ண? நீ என்ன லூசாடி? எழுந்துரு அரசி, எங்களை விட்டுட்டு போயிடாத, உனக்கு நாங்கள் எப்பவும் துணையா இருப்போம், எழுந்திருச்சு வாடி என்று இருவரும் மாறி மாறி அழுகையோடு கூறினார்கள். நேரம்தான் சென்றதை தவிர ஒரு பதிலும் வராது போக இன்னும் மயக்க நிலையில்தான் இருந்தாள். இதற்கு மேல் பேசக்கூடாது, வெளியே செல்லுங்கள் என்கவே தோழிகள் இருவரும் வெளியே வந்தனர். அன்னலட்சுமி முன்னே வந்து இருவரின் கரங்களை பற்றி கொண்டு, அம்மாடி என் புள்ள எதுக்கு இப்படி பண்ணான்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமாத்தா என் கேட்டதும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர் தோழிகள் இருவரும். நன்றி.